சுனிதா வில்லியம்ஸ் இரண்டாயிரத்தி ஐந்தில் தான் பூமிக்கு திரும்புவாரா நாசா கூறியது என்ன தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள் ஜூன் ஐந்தாம் தேதி இரண்டு அமெரிக்க விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஒரு சோதனை பயணத்திற்காக சென்றபோது சில நாட்களில் பூமிக்கு என்ற எதிர்பார்ப்பில் இரண்டு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் பாரி புட்ச் வில்மோர் இருவரும் இன்னும் பூமிக்கு திரும்பாமல் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ளார்கள் இந்த இருவரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை கூட விண்வெளியில் கழிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர் போயிங் ஸ்டாலினர் விண்கலத்தை சோதனை செய்ய அறுபத்தொரு வயதான வில்மோர் மற்றும் ஐம்பத்தெட்டு வயதான சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றனர் இது புதிய விண்கலத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக ஒரு குழுவை அதில் அனுப்பி மேற்கொள்ளப்பட்ட சோதனை பயணம் இது ஸ்டாலினர் விண்கலங்களை எதிர்காலத்தில் தொடர்ந்து பயன்படுத்த நோக்கில் அதன் செயல்திறன் குறித்து ஆய்வு செய்ய வடிவமைக்கப்பட்ட சோதனை விண்கலம் இருப்பினும் அது தனது பயணத்தை தொடங்கிய போது சிக்கல்கள் வெளிப்பட்டன அதன் உந்து அமைப்பில் கசிவுகள் இருப்பது கண்டறியப்பட்டது மற்றும் அதன் சில செயலிழந்தன அவர்கள் விண்வெளி நிலையத்திற்கு பத்திரமாக சென்று விட்டார்கள் என்றாலும் கூட அதே ஸ்டாலினர் விண்கலத்தில் பூமிக்கு திரும்புவது பாதுகாப்பானதாக கருதப்படாவிட்டால் ஒரு மாற்று விண்கலம் தேவைப்படும் புதன்கிழமை நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக உறுதியான முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்று நாசா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் ஸ்டாலினர் விண்கலம் மூலமாக புட்ஸ் மற்றும் சுனிதாவை பூமிக்கு அழைத்து வருவதே எங்கள் பிரதான நோக்கம் என்று நாசா வணிக குழு திட்டத்தின் மேலாளர் ஸ்டீவ் கூறினார் இருப்பினும் எங்களுக்கு இருக்கும் மாற்று வழிகளை உறுதிப்படுத்திக் கொள்ள தேவையான திட்டமிடலை பரிசீலிக்கப்படும் ஒரு சாத்தியமான என்னவென்றால் ஒரு விண்வெளி திட்டத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது அப்போது அந்த திட்டத்தின் ஓர் அங்கமாகவே அந்த இரண்டு விண்வெளி வீரர்களையும் அந்த திட்டத்தின் பணிகள் முடிந்த பிறகு அதன் முன்களத்தில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தை பூமிக்கு திருப்பிக் கொண்டு வருவது செப்டம்பர் மாத விண்வெளி விண்வெளி பயணத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் குரூ டிராகன் விண்கலம் பயன்படுத்தப்பட உள்ளது இந்த விண்கலத்தில் நான்கு பேர் இருக்க வேண்டும் என்பது ஆரம்ப திட்டம் ஆனால் தேவைப்பட்டால் அந்த நான்கில் இருவரை குறைத்துவிட்டு இரு இருக்கைகளை காலியாக வைக்கலாம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு எட்டு நாட்கள் பயணத்துக்காக சென்ற சுனிதா மற்றும் புட் இப்போது எட்டு மாதங்களுக்கு மேல் அங்கிருக்க வேண்டும் என்பதே இதன் அர்த்தம் பயன்படுத்தப்படாவிட்டால் ஸ்டாலினர் விண்கலம் எந்த இல்லாமல் கணினி கட்டுப்பாட்டின் கீழ் முடிவு எடுக்க ஒரு வாரம் நாசாவின் விண்வெளி இயக்க இயக்குநர் செய்தியாளர்களிடம் கூறுகையில் கடந்த சில வாரங்களாக நடந்த விஷயங்களை வைத்து பார்க்கும் போது விண்வெளி வீரர்கள் இல்லாமல் ஸ்டாலினர் பூமிக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றார் அதனால் தான் நாங்கள் அதை கையாள முடியும் என்பதை உறுதிப்படுத்த இந்த வழி என்று கூறினார் விண்வெளி வீரர்களை ஸ்பேக்ஸ் எக்ஸ் விண்கலத்தை பயன்படுத்தி அழைத்து வருவது போயிங் நிறுவனத்திற்கு ஒரு பலத்த அடியாக இருக்கும் அந்த நிறுவனம் பல ஆண்டுகளாக ஸ்பேக்ஸ் எக்ஸ் மற்றும் அதன் அனுபவம் வாய்ந்த டிராகன் விண்கலத்துடன் போட்டியிட தொடர்ந்து முயன்று வருகிறது இந்த வார தொடக்கத்தில் இரண்டு விண்வெளி வீரர்களுக்கான கூடுதலான ஆடைகள் உட்பட சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அதிகளவான உணவு மற்றும் பொருட்களை வழங்க நாசா ஸ்பெக்ஸ் எக்ஸ் ராக்கெட்டை பயன்படுத்தியது கடந்த மாதம் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் காணொலி அழைப்பு மூலம் பேசிய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் பூமிக்கு திரும்புவது குறித்து நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் ஸ்டாலினரின் செயல்திறன் உண்மையில் அபாரமானது என்றும் கூறினார்கள் ஓய்வு பெற்ற அமெரிக்க கடற்படை ஹெலிகாப்டர் பைலட்டான சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாவது முறையாக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றுள்ளார் புட்ஸ் வில்மோர் ஒரு முன்னாள் போர்ஜெட் விமானி ஆவார் அவர் இதற்கு முன்பு இரண்டு முறை விண்வெளிக்கு சென்றுள்ளார் நாங்கள் இங்கிருக்கும் குழுவினருடன் ஒருங்கிணைந்த பணியாற்றி வருகின்றோம் நிறைய பணிகள் உள்ளன என்று வில்லியம் சமீபத்திய காணொளி சந்திப்பின் போது செய்தியாளர்களிடம் கூறினார் வீட்டிற்கு திரும்பி பெற வேண்டும் என்ற உணர்வு உள்ளது அதே நேரத்தில் இங்கு இவ்வாறு சுற்றி மிதப்பது நன்றாக இருக்கின்றது விண்வெளியில் இருப்பது மற்றும் இங்கிருக்கும் சர்வதேச விண்வெளி நிலைய குழுவுடன் இணைந்து பணியாற்றுவது மகிழ்ச்சியாக உள்ளது என்று அவர் கூறினார் இந்த ஸ்டாலினர் சோதனை வெற்றி பெற்றால் நாசாவின் எதிர்கால திட்டங்களில் ஸ்டாலினர் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் என போயிங் நிறுவனம் நம்பியது ஸ்பேக்ஸ் எக்ஸ் குரூட் ராகன் இரண்டாயிரத்தி இருபது முதல் நாசாவின் பணிகளுக்காக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது திட்டமிடப்பட்ட நேரத்தை விட அதிக நேரத்தை விண்வெளி வீரர்கள் செலவழிப்பார்கள் என்றாலும் கூட இதற்கு முன்பும் சில விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் அதிக நாட்களை செலவிட்டுள்ளனர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளின் மத்தியில் ரஷ்யாவின் வலேரி பாலியகோ மிர் விண்வெளி நிலையத்தில் நானூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் தங்கியிருந்தனர் பிராங்க் ரூபியோ என்று அமெரிக்க விண்வெளி வீரர் முன்னூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு கடந்த ஆண்டு பூமிக்கு திரும்பினார் இதுவே அதிகபட்சமாக ஒரு அமெரிக்கர் விண்வெளியில் இருந்த காலமாகும் நேர்காணலிலும் கூட திட்டம் தொடர்பாக விளக்கும் போது சுனிதா மற்றும் புட் உற்சாகமாகவே காணப்படுகின்றனர் கூடுதலாக இரண்டு வாரங்களை விண்வெளியில் செலவழிப்பது குறித்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சுனிதா வில்லியம்ஸ் கடந்த மாதம் தெரிவித்துள்ளார் தற்போதைய சூழலில் மேலும் பல வாரங்களை அவர்கள் இருவரும் விண்வெளியில் செலவழிக்க வாய்ப்புள்ளது Hãy